தேசிய தலைவருக்கு நாங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கு தயாராகிவிட்டோம். மூன்று பக்க அறிக்கைகளோடு ஒரு சிலர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய முடிவுகள் பல சர்ச்சைகளை கிளப்பி இருக்கின்றன, பலருக்கு கோபத்தையும் உருவாக்கி இருக்கின்றது. எதற்காக 15 வருடம் கழித்த பின்பு தேசிய தலைவர் வீரகாவியம் அடைந்து விட்டார் என்று நீங்கள் சொல்வதற்கு முனைப்பு காட்ட வேண்டும்? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இவைகள்தான் இன்று பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றன. எப்பொழுதும் தேசிய தலைவரை மையப்படுத்தி ஏதாவது ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படும். பின்பு அந்த கருத்து ஒரு சர்ச்சை களத்தை நோக்கி செல்லும். அந்த சர்ச்சை களம் தமிழ் மக்களிடையே ஒரு கருத்தியல் போரை உருவாக்கிவிடும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். சமீப காலமாக தேசிய தலைவரை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய நிகழ்வுகளை பார்த்திருக்கின்றோம். சிங்களத்தை சார்ந்தவர்களும் சில விடயங்களில் தேசிய தலைவருடைய பெயரை மையப்படுத்தி பேசியிருக்கக்கூடிய களங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் திடீரென்று தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகிவிட்டோம் என்ற அறிவிப்பு தமிழ் சமூகத்திலிருந்து வருவதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கக்கூடிய களமும், அவர் வீர காவியம் அடைந்து விட்டார் என்பதை அறிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது என்று ஒரு சிலர் அதற்கான முனைப்பை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதிலே வேகம் கொள்ள தொடங்கி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பின் பின்னணி என்ன? இவைகளை குறித்த செய்திகள் தான் இன்று பெரும் தேடுபொரு பொருளாக இருக்கின்றது. இந்த விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். அந்த காணொலியில் பல விடயங்களை நாங்கள் அலசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். அதிலே தெரிந்த செய்திகள் இருக்கலாம், தெரியாத செய்திகள் இருக்கலாம், அறிந்த களங்கள் இருக்கலாம், அறியாத தகவல் இருக்கலாம். உங்களுடைய ஆதரவோடு எங்களுடைய பயணம் தொடரும். தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்பது இருவேறுபட்ட கருத்து. அது 15 வருடங்களாக பேசக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் ஒவ்வொருவரும் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேசிய தலைவர் இருக்கிறார் என்று கருத்துக்களை பதிவிடக்கூடியவர்கள் சில ஆதாரங்களை அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். அதாவது மே 17ஆம் தேதி இந்த இறுதிக்கட்ட போர் நின்றுவிட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆனால் மே 16ஆம் தேதியே ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் அறிவித்து விட்டார்கள் என்கின்ற செய்திகளை ஒரு சிலர் எடுத்து வைக்கின்றார்கள். இயக்கத்தின் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த கொடியில் 31 என்கின்ற அடையாளத்தோடு அந்த கொடியிலே இருக்கக்கூடிய அந்த அடையாளங்கள் சொல்லுகின்றன. அப்படி என்றால் ஆயுதம் தாங்கிய போராட்டம் 31 ஆண்டுகள் தான் நீடிக்கும் என்பதை அப்பொழுதே தேசிய தலைவர் கணித்திருந்தார் என்கின்ற தகவல்களையும் ஒரு சிலர் எடுத்து வைக்கிறார்கள். 31 ஆண்டுகள் கழிகின்ற பொழுது உலகம் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமா என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அப்பொழுது நாம் அரசியல் ரீதியான நகர்வுகளை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கான விடிவையும் தனித்த நாடு என்கின்ற வலுவான தளத்தையும் உருவாக்க வேண்டும் என்பது தேசிய தலைவர் அப்பொழுதே எடுத்த முடிவு என்று பலர் எடுத்து வைக்கின்றார்கள். இந்த சூழலில்தான் 17ஆம் தேதி போர் நிறுத்தம் செய்யப்பட்டு விட்டது என்கின்ற அறிவிப்பு வருகின்ற அதே வேளையில் 18ஆம் தேதி தேசிய தலைவரை அழித்து விட்டோம் என்று சிங்கள ஆட்சியாளர்கள் குறிப்பிட்டதும், தேசிய தலைவருடைய உடலை எரித்து அவருடைய உடலை சாம்பலை கடலில் தூவிவிட்டோம் என்கின்ற ஒரு கருத்தும், எரித்த இடம் எது என்று கேட்டபொழுது அதை வைத்து ஒரு அரசியல் செய்து விடுவார்கள் என்று அதற்கு ஒரு எதிர்வினை காட்டக்கூடிய களத்தையும் நாம் பார்க்க முடிந்தது. இவைகள் தொடர்ச்சியாக ஒரு சர்ச்சைகளை எழுப்பிக் கொண்டே இருந்தன. இந்த சூழலில்தான் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எடுத்து வைத்த ஒரு கருத்தியல் அல்லது அவர் எடுத்து வைத்த ஒரு செய்தி பலருடைய தூக்கத்தை கெடுத்தது என்பதுதான் நிஜம். தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற செய்தியை மையப்படுத்தி பழ நெடுமாறன் ஐயா எடுத்து வைத்த அந்த கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. பலர் இல்லை என்று சொல்லக்கூடிய களத்தையும் பலர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய களமும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இன்றும் பலர் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் இருந்துதான் தீர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் இப்பொழுது திடீரென்று தேசிய தலைவர் வீரகாவியம் அடைந்து விட்டார், அவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கு தயாராகிவிட்டோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பு தான் இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை விட ஒரு சிலரை சினத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இவர்கள் யார்? 15 வருடங்களாக இதை குறித்து எந்த செய்திகளையும் பேசாதவர்கள் இப்பொழுது திடீரென்று தேசிய தலைவர் வீரகாவியம் அடைந்து விட்டார் என்று அறிவிக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு அது எப்படி தெரியும்? யார் இவர்களுக்கு அதை உறுதிப்படுத்தியது? சேகுவாரா அவர்கள் இறந்துவிட்டார் என்கின்ற செய்தியும் அதன் பின்பு அவர் இறந்து போய்விட்டார் என்று காட்டப்பட்ட அந்த கல்லறையும் தோண்டி எடுக்கப்பட்ட அவருடைய அந்த எலும்புக்கூடுகளுமே ஆதாரங்களாக இருக்கின்றன. ஆனால் தேசிய தலைவரை மையப்படுத்தி இதுவரை எந்த செய்திகளும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
இலங்கை ஆட்சியாளர்கள் குறிப்பிட்டது போல தேசிய தலைவருக்கு DNA மூலக்கூறுகள் மூலம் அவர்தான் என்பதை உறுதி செய்யப்பட்டதா என்றால் இல்லை என்கின்ற கருத்துகளும் வலுவாக பதிவாகி கொண்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் தேசிய தலைவர் வீரகாவியம் அடைந்து விட்டார், அவருக்கு நாங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்தப் போகிறோம் என்று சொல்வது எந்த கோணத்தில் சரி என்கின்ற கேள்விகளை இப்பொழுது பலர் எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் உண்மையிலே அது ஏற்புடைய கருத்துகளாக இருக்கின்றன. 15 ஆண்டுகள் நீங்கள் யாரும் இதை குறித்து பேசவில்லை. இப்பொழுது உங்களுக்கு அவர் வீரகாவியம் அடைந்து விட்டார் என்று சொல்லுகின்ற விடயத்திற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? அதற்கான தகவல்கள் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா என்றால் அது இல்லை என்பதைத்தான் பலர் எடுத்து வைக்கிறார்கள். இப்பொழுது திட்டமிட்டு நாங்கள் இந்த வருகின்ற வருடம், இந்த வருடத்தில் ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் அதை பிரம்மாண்டமாக நாங்கள் கொண்டாட முடிவெடுக்கிறோம் என்று நீங்கள் அறிவித்ததற்கு பின்னணி என்ன? ஒரு தலைவன் இறந்து போனால் அந்த தலைவனுடைய இறப்பை விழாவாக நாங்கள் எடுத்து கொண்டாடுகிறோம் என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள் என்றால் இதன் பின்னால் ஏதோ ஒரு அரசியல் ஒளிந்திருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் என்று பலர் இப்பொழுது குமுறத் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் இதற்கு எதிரான பல கேள்விகளையும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு முன்பு இந்த தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய விடயத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டது தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவர்கள்தான். திடீரென்று அவர்கள் தேசிய தலைவருக்கு அவர் உயிரோடு இல்லை எனக்கு தெரியும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்துக்கொண்டு எங்கள் சித்தப்பா சித்தியை குறித்து பலர் பலவிதமான கதைகளை பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவருக்கு வீர வணக்கம் செலுத்த போகிறோம் என்று அறிவித்துவிட்டு கடந்த ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு அதை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அப்பொழுதே அது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. காரணம், கார்த்திக் மனோகரன் அவர்கள் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர் நடத்திய பள்ளிக்கூடத்தில் சிங்கள கொடிகள் பறந்த விடயங்களை மையப்படுத்திய தகவல்களையும் பலர் ஊடகங்களில் எடுத்து வைத்தார்கள். அதுபோல கார்த்திக் மனோகரன் அவர்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று அறிவித்த பொழுது அவரிடம் பல கேள்விகளும் எழுப்பப்பட்டன. காரணம், இறுதிக்கட்டம் அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் உங்களுடைய தாத்தா பாட்டி எங்கிருக்கிறார்கள் என்கின்ற விடயமே உங்களுக்கு பல வருடங்கள் கழித்துதான் தெரிந்தது. அப்படிப்பட்ட உங்களுக்கு எப்படி உங்கள் சித்தப்பா மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற விடயம் மட்டும் தெளிந்தது என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது.
ஆனால் அதற்கு கார்த்திக் மனோகரன் அவர்கள் வேறு வேறு கருத்துக்களையும் பதிவிட்டிருந்தார்கள். எங்களுடைய உறவு எங்களுக்கு தெரியும், அவருக்கு என்ன ஆயிருக்கும் என்று எங்களுக்கு தெரியும் என்று அவர் அறிவித்திருந்தார். இது அப்பொழுதே பெரும் பேசுபடு பொருளாக மாறியிருந்தன. இந்த சூழலில்தான் இப்பொழுது ஒரு சிலர் கிளம்பி இருக்கின்றார்கள். அதுவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி தமிழகத்தில் இருந்து இந்த அறிக்கை வெளியானதாக செய்தி இருக்கிறது என்று சில ஊடகத் தோழர்கள் அதை குறித்த செய்திகளை பகிர்கின்றார்கள். அப்படி என்றால் திட்டமிட்டு ஏதோ ஒன்று செய்வதற்கு முனைப்பு காட்டுகிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்பத் தொடங்கியிருக்கின்றன. அதற்கான சர்ச்சைகளும் இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. தேசிய தலைவர் வீரகாவியம் அடைந்து விட்டார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும் என்றால் 2009ஆம் ஆண்டு அவருக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி என்றால் 2010ஆம் ஆண்டு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்தியிருக்க வேண்டும், அல்லது 2011ஆம் ஆண்டு கொளுத்தியிருக்க வேண்டும். சுமார் 15 ஆண்டுகள் கழித்து தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற செய்தி வலுவடைகின்ற பொழுது, அல்லது அது சார்ந்த கருத்துகள் நம்பிக்கையின் அடிப்படையில் எடுத்து வைக்கின்ற பொழுது, ஐயா பழ நெடுமாறன், KS Radhakrishnan போன்றவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது, தற்பொழுது தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவோம் என்று நீங்கள் கிளம்பி இருக்கக்கூடிய விடயம் உண்மையிலே அது சந்தேகங்களைத்தான் எழுப்புகின்றன. எங்கிருந்தோ இயக்கப்படுகிறீர்களோ என்கின்ற ஒரு கேள்வி, அல்லது ஏதாவது ஒரு லாபத்திற்காக இதை செய்கிறீர்களா என்கின்றது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, நீங்கள் வேறு ஏதோ ஒரு திட்டத்தோடு இதற்கான களங்களை கையில் எடுக்கிறீர்களா என்பது மூன்றாவது கேள்வி. இங்கு நான் இந்த காணொலியில் பேசியிருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி நண்பர்களிடமும் தோழர்களிடம்தான் நான் கருத்துக்களை கேட்க முடியும். நீங்கள் உங்கள் மனதில் என்ன நினைத்திருக்கிறீர்கள்? இந்த விடயத்தில் இருவேறு சர்ச்சைகள் இருக்கின்றன. ஒன்று, தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற சர்ச்சை. இன்னொன்று, தேசிய தலைவர் இல்லை என்கின்ற சர்ச்சை. இதில் எது உண்மை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை கருத்தாக பதிவிடுங்கள். நாம் அவைகளை மையப்படுத்திய ஒரு கருத்தாய்வோடு நம்மளுடைய காணொளிகளை தொடரலாம். நன்றியுடன் இன்பா.